அஞ்சலி, I'm sorry அஞ்சலி. நான் உன்னை வேணும்னே ஹர்ட் பண்ணணும்னு நினைப்பேனா? அஞ்சலி,
விடு.
ஏன் இந்த கோவம்? நான் பண்ண ஒரே தப்பு இன்னைக்கு ஆஃபீஸ் போகணும்னு நினைச்சதுதான். அஞ்சலி, அது ரொம்ப நாளா வெயிட் பண்ண கேஸு. அது என் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குமேன்னு போனேன். அது ரொம்ப பெரிய தப்பாயிடுச்சு. அஞ்சலி, நீ தானே என் சக்சஸுக்கு சப்போர்ட்டா இருப்பேன்னு சொன்ன. இப்ப நீ எப்படி கோவப்பட்ட எப்படி? அஞ்சலி, அஞ்சலி, நான் என்ன பண்ணா உன் கோவம் குறையும்னு சொல்லு. நான் என்ன வேணாலும் செய்யறேன். இங்க பார், என்ன அடிக்கணும்னு தோணுதா அடி, திட்டணும்னு தோணுச்சுன்னா எவ்வளவு வேணாலும் திட்டு. ப்ளீஸ் அஞ்சலி, இப்படி என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காத. உன்னை நம்பி போட்டிருக்க பேண்ட் ஷர்ட்டோட வாழ வந்தவன இப்படி கஷ்டப்படுத்துறியே. சொல்லு அஞ்சலி, இது உனக்கு நியாயமா இருக்கா? ஆமா, கல்யாணம் ஆன உடனே என்கிட்ட நீ என்ன சொன்ன?
நீ உன் அப்பா அம்மாவை பிரிஞ்சு வந்திருக்க, உன்னை கஷ்டப்படுத்தாம கண் கலங்காம வச்சு பாத்துக்கிறேன்னு நீ சொன்னியா இல்லையா?
ரியாக்ஷனே இல்ல. இப்ப பாரு, அப்படிலாம் பேசிட்டு சின்ன தப்புக்கு இவ்வளவு நேரம் நீ பேசாம இருக்க. சாரி. ஒரு சின்னோண்டு தப்புக்கு இவ்வளவு நேரமா நீ பேசாம இருப்ப? சரி ஓகே, நீ இப்படியே இருந்தனா நான் போய் மொட்டை மாடியில போய் படுத்துப்பேன். இந்த ரூம்ல நான் இருக்க மாட்டேன்பா.
இருக்காத.
என்ன வாழ்க்கை. பாரு, நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் ரூம்ல போய் படுத்துப்பேன்.